முருகா, என்னங்க பண்ணுறீங்க? ஐயோ சாமி, இந்த பக்கம் தானே நேற்று வந்துச்சு. விறகு கெடுக்குறீங்களா? எங்கிட்ட இருந்து எது வரும்னே தெரிய மாட்டேங்குது. ஆ என்னது வரட்டுமா? நீ பார்த்துக்கிறியா? ஏ நீ என்னையா பண்ணுவ? சாமி, வாய் வாய் ஜாலந்தான். ஏன்பா நீ விண்டேனா? நான் போயிரு போயிருன்னு சொன்னதுனால தான் அது இந்த சந்துக்குள்ளே வந்துச்சு. இல்லாட்டினா அது படம் எடுத்து மேலே உள்ளே வந்திருக்கும். ஆனால் இதுக்குள்ளே தான் மாமா வந்திருக்கும் நேற்று. ஐயோ சாமி, யார் இப்போ நீங்கள் வெட்டி போட்ட கட்டையாது இது ஃபுல்லாக எவ்வளோ விறகு ஆகுதுன்னு பாரு. அங்கே உங்கள் அப்பா என்னடான்னா துரட்டி எடுத்துக்கிட்டு முருங்கைக்கீரையை பறிச்சார். இப்போ நீங்கள் வேப்ப மரத்தை கட்டி. மணி எட்டு நாற்பது. கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிக்கிறலாம். ஆமாங்க, நேற்று எங்கள் வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே இல்லை, கடை வாசலில் பார்த்துக்கோங்க, நல்ல பூச்சி ரெண்டு படி ஏறிடுச்சுங்க. ரெண்டு படி ஏறிட்டு மூணாவது படி ஏறிச்சு. நானும் கத்துறேன், மழை சோன்னு பெய்யுது, ஒன்றும் பண்ண முடியலை. இவர் வீட்டுக்குள்ளே வந்துட்டார், யாரும் இல்லை, போயிரு போயிருனே இந்த சந்து வாக்கில் தான் இதுக்குள்ளே தான் வந்துச்சு அந்த இது. அன்றைக்கி மரம் உடைச்சாங்க இல்லையா, எவ்வளோ விறகு இருக்குது. இதெல்லாம் தீய வச்சு எரிச்சோம்னா எனக்கு மனசே கேட்காது. அதனால தான் இப்போ வந்து விறகு வந்து வெட்டி போட்டுட்ருக்காரு. சூப்பராக தக தகன்னு எரியும் இதெல்லாம் காஞ்சிச்சுன்னா அந்த விறகு. ம் ஓகே, நம்ம வேலையை போய் பார்க்கலாம்.